உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். tamizhaga vetri kalagam இன்னைக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல அவங்க என்ன பேசுனாங்க, யாரை பத்தி பேசுனாங்க, என்னென்ன தரவுகளை பேசுனாங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த தரவுகளையுமே இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக நாம பார்க்க போவது கிடையாது. நம்ம ஒட்டுமொத்தமா டீகோடிங் பண்ண போவது கிடையாது. அவங்க பேசுனதுல சில முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள் இருக்குது, மக்கள்கிட்ட அந்த செய்தியை கொண்டு போக வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ அந்த விடயங்கள் என்னென்ன அப்படின்றத மட்டும் செலக்ட் பண்ணி சில விடயங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் தான் இன்னைக்கான காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம். இந்த கூட்டத்துல பல நிர்வாகிகள் பேசினாங்க. நம்ம ஒட்டுமொத்தமா எடுத்து டீகோடிங் பண்ண போவது கிடையாது. அதுலேயே குறிப்பா ஒரு மூன்று நபர்களை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் கூட அவங்க பேசின ஒட்டுமொத்த ஸ்பீச்சையுமே நம்ம டீகோடிங் பண்ண போவது கிடையாது. அதுல மக்களுடைய பிரச்சனைகள் சில பிரச்சனையை பேசியிருக்காங்க, அதை மட்டும்தான் நம்ம அட்ரஸ் பண்ண போறோம். சரிங்களா? முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவருடைய ஸ்பீச்சை வந்து நம்ம கையில் எடுத்துக்கிறோம். அந்த ஸ்பீச்சை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் தன்னுடைய ஒட்டுமொத்த ஸ்பீச்சில் அவர் என்ன கன்வே பண்ண நினைக்கிறாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடோட இருக்கிறாரு அப்படின்றத அவர் கன்வே பண்ண நினைக்கிறாரு. அதான் அவர் மெயினா வந்து சொல்ல விரும்புறாரு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா, கரூர் ஸ்டாம்பிங் நடந்து முடிந்ததற்கு பின்பாக இங்க என்ன விதமான நரேட்டிவ்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு சார்பு நரேட்டிவ்கள் உருவாக்கப்பட்டது. அதாவது ஒன் சைடா வந்து ஒருத்தர் நரேட்டிவ் பண்றது. ஸோ இது மட்டும் தான் அந்த கரூர் ஸ்டாம்பீட்ல பிரதானப்படுத்தப்பட்டது. ஆஹ் இவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும், இந்த கட்சிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும், அரசு எந்திரத்து எந்திரத்துக்கு இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல டிபேட்டுகள் நடத்தப்படவில்லை. ஒரு சைடா மட்டும், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் மேல மட்டும்தான் பிளேமிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து உருவாக்குனாங்க. ஸோ இந்த மாதிரி நரேட்டிவ்கள் உருவாக்கி ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஸ்பீச்சுகள் போய்கிட்டே இருக்குது. ஒன் சைடா விஜய்க்கு மட்டும் எதிராக ஸ்பீச்சுகள் போய்கிட்டு இருக்குது. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் கூட பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் கூட ஒரு இரண்டு நாட்களுக்கு பின்பாக இதை அரசியல் ஆக்காதீர்கள் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிடுகின்றார். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடுல இருக்கிறாரு அப்படின்றத விஜய் அவர்கள் தன்னுடைய ஸ்பீச்ல வந்து மென்ஷன் பண்றாரு. அதை தான் அவர் பிரதானமா சொல்ல வர்றாரு. ஸோ நம்மளுடைய பார்வை இதுல எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதலமைச்சர் அவர்கள் இரட்டை நிலைப்பாடுல இருக்கிறாரா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கிறாரா அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையும் கூட. ஏன்னா கடந்த கால சில நிகழ்வுகளை நம்ம இந்த இடத்துல ஒரு ஆதாரமாக உதாரணமாக சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஆணவ படுகொலைக்கு நான் தனிச்சட்டம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா ஆணவ படுகொலையே நடக்காது அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாரு. ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்றது. ஆனா ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வரவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று கருதுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சட்டமன்றத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசிய பொழுது ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி டோட்டலா இக்னோர் பண்றாரு. எதிர்கட்சியாக இருந்த பொழுது என்ன சொல்றாரு? ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வருவேன்னு சொல்றாரு. ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பின்பாக ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை என்று கூறுகின்றார். அப்ப இது இரட்டை நிலைப்பாடு தானே? இதைத்தான் விஜய் அவர்களும் கூட பதிவு செய்திருக்கின்றார். சில பேர் கேட்கலாம், வீடியோ பார்க்கின்ற நபர்கள் கேட்கலாம், அதான் இப்ப ஆணையம் போட்டார்லப்பா, இப்ப ஆணையம் போட்டார்ல, சட்டம் கொண்டு வருவதற்கு ஆணையம் போட்டார்ல, எப்ப? நாலே முக்கா வருஷத்துலயா? நாலே முக்கா ஆட்சி முடிய போகின்ற இந்த நாலே முக்கா வருஷத்துல ஒரு ஆணையம் போடுறாரு. இந்த ஆணையத்திற்கென்று ஒரு கால அளவுகோலும் கிடையாது. இத்தனை மாதத்திற்குள்ள முடிக்கணும் அப்படின்ற மாதிரி கால அளவுகோலும் கிடையாது. ஆனா ஆணையம் போட்டிருக்காரு. ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் கொண்டு வருவதற்காக ஒரு குழு அமைச்சு அந்த குழு என்ன பரிந்துரை செய்யறாங்களோ அதன் அடிப்படையில் சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கால அளவும் கிடையாது. ஒருவேளை இந்த ஆணையம் ஒரு மாதத்தில் முடிக்கலாம், இரண்டு மாதத்தில் முடிக்கலாம், ஒரு வருடம் கூட ஆகலாம். அப்ப ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இல்லை. இரட்டை நிலைப்பாடு. இதைத்தான் விஜய் அவர்கள் வந்து கன்வே பண்றாரு. இரட்டை நிலைப்பாடு. கரூர் ஸ்டாம்பிட் விவகாரத்துல எப்படி இரட்டை நிலைப்பாடா இருக்கிறாரோ முதலமைச்சர் அவர்கள், அது மாதிரி பல இடங்கள்ல முதலமைச்சர் அவர்கள் இரட்டை நிலைப்பாடுல தான் இருக்கிறாரு. தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தருவேன்னு சொல்றாரு எதிர்கட்சியாக இருந்த பொழுது. ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பின்பாக தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கவில்லை. மாறாக அடித்து இழுத்து தரத்தரவென துன்புறுத்தப்படுகின்றார்கள் தூய்மை பணியாளர்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. அப்ப இரட்டை நிலைப்பாடு. எதிர்கட்சியாக இருந்த பொழுது கொண்டு வரேன்றாரு, பணி நிரந்தரம் பண்ணுவேன்றாரு. ஆளுங்கட்சியாக மாறியதற்கு பின்பாக முடியாதுன்றாரு. பணி நிரந்தரம் செய்யாம ஒட்டுமொத்தமா இவங்கெல்லாம் கொத்தடிமைகள் மாதிரி தூய்மை பணியாளர் தூக்கி தனியார்ட்ட வந்து தாரை வார்க்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு. அது மட்டும் கிடையாது, பழைய ஓய்வூதிய திட்டம் ஆசிரியர்களுக்கு வந்துன்னா பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்குவேன்னு சொன்னார் எதிர்கட்சியாக இருந்த பொழுது. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்கிறாரு. ஆனா ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பின்பாக வழங்கவில்லை. பல ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் எஸ்ஜிடி ஆசிரியர்களாக இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தற்காலிக ஆசிரியர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பணி நிரந்தரம் கேட்டு அணிது அனுதினமும் போராடி இருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பணி நிரந்தரம் வழங்கவில்லை. இரட்டை நிலைப்பாடு. எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக மாறிய பின்பு ஒரு நிலைப்பாடு. கல்லூரிகளில் வேலை பார்க்கிற கெஸ்ட் லெக்சரனா பணி நிரந்தரம் பண்ண வேண்டார் முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது. ஆளுங்கட்சியாக மாறியதற்கு பின்பாக பணி நிரந்தரம் செய்யவில்லை. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஸோ இதைத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதர் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்றாரு. அப்படிதான் வந்து அவர் ஃப்ரேமிங் பண்றாரு.
சோ மக்கள் நம்மளுடைய பார்வை, அதாவது மக்களாகி நம்மளுடைய பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுதும் கூட முதலமைச்சர் அவர்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்றது தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. சோ விஜய் அவர்கள் பேசின அந்த ஸ்பீச்ல, ஒட்டுமொத்த ஸ்பீச்ல அரசியல் கலந்திருக்கின்றது. அவருடைய கட்சி சார்ந்த அரசியல் பேசுறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா அவர் விஜய் அவர்கள் பேசின அந்த விடயங்கள்ல முதலமைச்சர் அவர்கள் இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதராக இருக்கிறார் அப்படின்றத மென்ஷன் பண்ணாரு. அது உண்மை, அது உண்மை. நம்ம அதை டீகோடிங் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. சோ விஜய் அவர்கள் பேசுனதுல ஒட்டுமொத்தமாக இரட்டை நிலைப்பாடு கொண்ட மனிதராக முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் அப்படின்றத பிரதிபலித்திருக்கின்றார் விஜய் அவர்கள். சரிங்களா? சோ ரெண்டாவது, அருண்ராஜ் அவர்கள் பேசின அந்த ஸ்பீச்சை வந்து நம்ம கடந்து போய்விட முடியாது. ரொம்ப ஒரு ஒரு இன்டலெக்சுவல் ஸ்பீச் சொல்லலாம். குறிப்பாக அவர் பேசின ஒட்டுமொத்த ஸ்பீச்ல நான் கவனித்த ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நீங்க ஆட்சி பண்றீங்க திமுக, இதை திராவிட மாடல் ஆட்சின்னு தயவுசெய்து சொல்லாதீங்க, திமுக மாடல் ஆட்சின்னு சொல்லுங்கன்ற. இதை தாங்க நமக்கு பல நாளாவே இந்த கேள்வி வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க பண்ற ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, திமுக மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சின்னா எப்படி இருக்கும் தெரியுமா? சாதிக்கு எதிரான ஆட்சியா வந்து இருக்கும், சாதிக்கு எதிரான ஆட்சியா இருக்கும். ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்றாங்க? இரட்டை நிலைப்பாடு. இங்கேயும் ஒரு பக்கம் சாதி ஒழிப்பை பத்தி பேசுறாங்க, மறுபக்கம் என்ன பண்றாங்கன்னா செட்டியார் மாநாடுல போய் நம்ம அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்கின்றார்கள். செட்டியார் மாநாடுல கலந்துக்கிறாங்க, ரெட்டியார் மாநாடுல கலந்துக்கிறாங்க, இசை வேளாளர் சங்க மாநாடுகளை போய் கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் பெரியாரியம் பேசிக்கொண்டு ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி செட்டியார் மாநாடு ரெட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிறாங்க. அப்ப இதுதான் உண்மையான திராவிட மாடலா? திராவிட மாடல் ஆட்சி என்பது இதானா? இது திமுக மாடல் ஆட்சி, இது திமுக மாடல், திராவிட மாடல் கிடையாது. திராவிடத்தினுடைய முன்னோடிகள் யாரு? இன்னைக்கு இருக்கிற நிறைய நபர்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் திராவிடத்தினுடைய முன்னோடிகள் என்று அவர்கள் புரிந்து வைத்துள்ளார்கள். அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திமுக கன்வே பண்ணி வச்சிருக்காங்க இத்தனை வருஷம். ஆனா திராவிடத்தினுடைய முன்னோடி யாரு? இங்க இருக்கிற அயோத்திதாச பண்டிதர் இல்லையா? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் கிடையாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓகே சாரி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல திராவிட மகாஜன சபை என்ற சபையை கட்டி எழுப்பினார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். எப்ப? பெரியாருக்கு முன்னாடியே. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆதி திராவிடர் மகாஜன சபை என்ற சபையை கட்டி எழுப்பினார் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், தந்தை பெரியாருக்கு முன்னாடியே. அப்ப தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே இங்க திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல் புழக்கத்தில் இருந்தது. அந்த பெயரிலேயே இயக்கம் கட்டி இருக்கின்றார்கள். யாரு? அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும். ஆனா இந்த இரண்டு இருவரும் ஆளுமைகளை இன்னைக்கு திமுக எங்கேயாச்சும் அடையாளப்படுத்தியிருக்காங்களா? எங்கேயாச்சும் அடையாளப்படுத்திருக்கிறாங்களா? அப்ப இது திமுக மாடலா இல்ல திராவிட மாடலா? மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ அருண்ராஜ் அவர்கள் சொன்னதுல நான் இதை வந்து ரொம்ப உடன்படுறேன். இது திமுக மாடல், திராவிட மாடல் கிடையாது.
திராவிடம் என்னங்க? பார்ப்பனியத்துக்கு எதிராங்க திராவிடம், சமஸ்கிருதத்துக்கு எதிரானதாங்க திராவிடம். ஆனா நம்ம திமுக சமீபத்தை என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களை கூப்பிட்டு வச்சு வேத மந்திரங்கள் முழங்க, நல்லா தெரிஞ்சுங்க, வேத மந்திரங்கள் முழங்க, வேதங்களை எதிர்த்த நபர் தந்தை பெரியார் அவர்கள், கலைஞர் அவர்கள். ஆனா வேத மந்திரங்கள் முழங்க நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு திராவிட மாடல் மரியாதை செஞ்சாங்க. அப்ப இது திராவிட மாடலா இல்ல திமுக மாடலா? திமுக மாடலுங்க, இது திமுக மாடல். இது எப்படி நீங்க திராவிட மாடல்னு சொல்றீங்க? அருண்ராஜோடைய இந்த ஸ்பீச்சில் நான் வந்து உடன்படுறேன். இது திமுக மாடல். அனுதினமும் தர டெய்லி உட்காந்து போராட்டம் பண்ணிக்கிறாங்க தூய்மை பணியாளர்கள், பணி நிரந்தரம் கேட்டு. ஆனா நம்ம திமுக அரசாங்கம் சமீபத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு பார்ப்பனர்களுக்கு போராட்டம் செய்யாமலேயே அவங்களுக்கு வந்து பணி நிரந்தர நிரந்தரத்தை செய்து கொடுத்தார்கள் திமுக அரசாங்கம். இப்ப நடந்துச்சு, யாரும் விவாதங்கள் பண்ணல. அதான் நான் சொல்றேன்ல, இந்த முக்கியமான பிரச்சனை யாரும் விவாதம் பண்ண மாட்டாங்க. அப்ப இது வந்து திமுக மாடல், திராவிட மாடல் கிடையாது, கிடையாது, கிடையாது. பகிரங்க நான் பதிவு பண்றேன், திராவிட மாடல் கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு வகையான முரண்பாடுகள். அது மட்டுமா, ஜிடி நாயுடு பாலமாமா, ஏன் ஜிடி பாலம் என்று வைக்கக்கூடாதா? ஜிடி நாயுடு பாலமா, சாதி பேரை சேர்த்து தான் வந்து பாலம் அமைப்பாங்களாமா. அப்ப இது திமுக மாடலா திராவிட மாடலா? சாதி ஒழிப்பை பேசுவதாங்க திராவிட மாடலு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, சாதியை சேர்த்து வச்சு என்ன பண்றீங்க, வாக்கு அரசியலுக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஜிடி அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுமே எங்கேயுமே நாயுடு என்று சொல்லப்படுகின்ற அந்த பேரை பயன்படுத்துவது கிடையாதுங்க. ஆனா நீங்க பயன்படுத்துறீங்க சாதிக்காக, சாதி ஓட்டுகளுக்காக. அப்ப இது திராவிட மாடலா திமுக மாடலா? புரிந்து கொள்ள வேண்டும். சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிக்கிறதாங்க திராவிடம். ஆனா நம்ம திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஒரு வள்ளி கும்மியில கே கே சி பாலு என்று சொல்லப்படுகின்ற நபர், அவர் வந்து சத்தியம் வாங்குறாரு, பெண்கள்கிட்ட சத்தியம் வாங்குறாரு. இந்த சாதிக்கார பையனை தாங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும், சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பொது வழியில கேட்கிறாரு. ஆனா கே கே சி பாலுவுக்கு நம்ம திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க, கலைமாமணி விருது வந்து கொடுக்குறாங்க. அப்ப இது திராவிட மாடலா இல்ல திமுக மாடலா? ஸோ அருண்ராஜ் அவர்கள் சொன்ன இந்த விடயத்தை நான் முழுவதும் ஏற்றுக்கொள்கின்றேன். அருண்ராஜ் அவர்கள், நான் ஆரம்பத்தில் விஜய்க்கு சொன்ன மாதிரி தான் அருண்ராஜ் அவர்கள் சொல்றேன். அருண்ராஜ் அவர்கள் தன்னுடைய கட்சி சார்ந்து பல விடயங்களை திமுகவை எதிர்த்திருக்கிறாரு, அந்த வீடியோல பேசியிருந்தார். பட் இருந்தாலும் நமக்கு தேவையான பாயிண்ட் என்பது இதுதான், திராவிட மாடல் கிடையாது, திமுக செய்வது என்பது திராவிட மாடல் கிடையாது, அது திமுக மாடல், சரிங்களா? ஸோ இதை நம்ம ஆணித்தனமா நம்ம வந்து உறுதியாக நம்பலாம். அடுத்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசின அந்த ஸ்பீச், aadhav arjuna அவர்கள் பேசின அந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்சிலுமே திமுகவை எந்த அளவுக்கு டீகோடிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவருடைய கட்சி ரீதியாக டீகோடிங் பண்ணியிருக்கிறாரு. கட்சி ரீதியாக டீகோடிங் பண்ணியிருக்காரு. அஸ் அ பார்வையாளராக, அஸ் அ சாமானியனாக நாம் அதுல என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு தூய்மை பணியாளருடைய போராட்டங்களை யாருமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ஊடகமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க, எந்த ஊடகம் எடுத்துக்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய ஜனநாயகவாதிகள் என்று கூறிக்கொள்கின்ற கட்சியை சார்ந்தவர்களும் கூட யாருமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க.
தொண்ணூத்தி நான்கு நாட்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க தொடர்ச்சியாக. யாரு? தூய்மை பணியாளர்கள். ஆனா அவங்களுடைய போராட்டங்கள் எங்கேயுமே அடையாளப்படுத்தவில்லை. ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய அந்த ஸ்பீச் ஸ்பீச்சில் பேசுறப்ப மெரினா பீச்சில் நடைபெற்ற இன்னைக்கு கடலுக்குள்ள இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. யாரு? தூய்மை பணியாளர்கள் கடலுக்குள்ள இறங்கி பணி நிரந்தரம் கேட்டு பதாகைகளை ஏந்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு எதிராக முழக்கமிட்டு இருக்கின்றார்கள். ஆனா எந்த மீடியாவும் காட்டல. ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய ஸ்பீச்சில் இதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு இதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அப்ப இந்த விடயத்தை நம்ம மக்கள் மன்றத்துல கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு இருக்கிற மற்ற கட்சி கொண்டு போக மாட்டாங்க, வாக்கு அரசியலுக்காக கொண்டு போக மாட்டாங்க, கூட்டணி தர்மங்களுக்காக சில கட்சிகள் கொண்டு போக மாட்டாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனை பேசு பொருள் ஆக்க வேண்டிய தேவை இருக்குது இல்லையா இல்லையா? மக்கள் மன்றத்துல திமுக இந்த மாதிரிலாம் தூய்மை பணியாளருக்கு செய்யுது அப்படின்றத சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கா இல்லையா? கடமை நமக்கு இருக்கா இல்லையா? ஆனா இன்னைக்கு எந்த ஊடகம் பண்ணல. ஆனா விஜய் அவர்கள்ட்ட இருக்கிற அந்த மாஸ் மீடியா, அந்த மீடியா ஃப்ரேம், சினிமா என்று சொல்லப்படுகின்ற மீடியா ஃப்ரேம் ஃப்ரேம் அவர் பின்னாடி திரண்டு இருக்கின்ற லட்சோப லட்ச இளைஞர்கள், அந்த இளைஞர்கள்ட்ட இந்த தூய்மை பணியாளருடைய விஷயத்தை கொண்டு போக வேண்டிய தேவைகள் இருக்குது. விவாதங்கள் பண்ணுங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி தூய்மை பணியாளர்கள் ஏன் பணி நிரந்தரம் செய்ய மாட்டீங்க அப்படின்றத கேளுங்க கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த ஊடகம் பேச மாட்டான், நீங்களாச்சும் பேசுங்க. அதற்காக தான் ஆதவ் அர்ஜுனுடைய ஸ்பீச்ல இந்த பர்டிகுலர் விடயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம், கையில் எடுத்து விவாதங்கள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆஹ் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்துல நிறைய நபர்கள் பேசினாங்க. நாம விவாதம் பண்ண வேண்டிய விடயத்தை மட்டும் தான் நம்ம எடுத்து டீகோடிங் பண்ணியிருக்கோம். ஏன்னா அரசியல் ரீதியாக திமுக அவங்க எதிர்க்கிறாங்க, யாரு? தமிழக வெற்றி கழகம். ஆனா அரசியல் ரீதியாக எதிர்த்தாலும் கூட அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன, மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்ன, மக்கள்கிட்ட கடத்த வேண்டிய பாயிண்ட் என்ன, அதை மட்டும் தான் நம்ம எடுத்து டீகோடிங் பண்ணியிருக்கோம். ஸோ விவாதங்கள் மேற்கொள்ளட்டும். இன்னைக்கு நான் பேசின அத்தனை தரவுகளுமே உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது இது எல்லாமே திமுக போதாமைகள். அதை அட்ரஸ் பண்றதுக்கு இங்க பெரும்பாலும் யாரும் இல்லை, எதிர்கட்சியோட வலுவாக இல்லை. ஆனா தமிழக வெற்றி கழகம் அட்ரஸ் பண்றாங்க அப்படின்னா நம்ம அட்ரஸ் செய்யப்பட்ட அந்த விடயத்தை மக்கள் மத்தியில விவாத பொருளாக மாற்றுவோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.